வியூவர்ஸ் எல்லாருக்கும் வணக்கங்க. collagen சப்ளிமெண்ட்ஸ்னால் என்ன, அந்த கொலாஜன்னா என்ன? ரீசன்ட் டேஸாக வந்து collagen Supplements ரொம்ப பாப்புலர் ஆகிட்டு இருக்குது. ஸோ நிறைய பேர் இதை பற்றின வீடியோஸ் போட்டுட்ருக்காங்க. நிறைய அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் நம்ம பார்ப்போம். இதை பற்றின ஏதாவது பாலில் கலந்து குடிக்கிற மாதிரி, தண்ணியில் கலந்து குடிக்கிற மாதிரி நிறைய அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் நம்ம பார்த்துருப்போம். ஸோ அப்படின்னா என்ன, சாப்பிட்றதுனால என்ன மாதிரி நன்மைகள் நம்ம உடம்புக்கு கிடைக்கும் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். கொலாஜன்னா என்ன? அது ஒன்றும் இல்லைங்க, நேச்சுரலாக அதாவது நம்ம உடம்புல உருவாக்கக்கூடிய ஒரு வித ப்ரோட்டீன் தான் வந்து collagen. நம்முடைய தோல், மசில்ஸு, முடி, நகம், எலும்புகள் இதெல்லாம் உருவாகிறதுக்கும் சரி, அதோட வளர்ச்சிக்கும் சரி இந்த collagen ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குன்னு தான் சொல்லணும். உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள்ஸ் ஒரு நம்மளுடைய தோல் ஸ்கின் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, ஸ்கின்னுக்கு வந்து ஒரு பளபளப்பை கொடுக்கக்கூடியது collagen. அது மட்டும் இல்லாமல் அந்த தோல் சுருக்கம் இல்லாமல் அழகாக நல்லா ஒரு எங்காக காட்டுறதுக்கும் வந்து இந்த collagen ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. அதே மாதிரி இப்போ ரெண்டு எலும்புகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, ரெண்டு எலும்புகளுக்கு நடுவில் ஒரு இது பசைத்தன்மையை கொடுக்கறது இந்த collagen. அதனால தான் வந்து இந்த collagen குறையும் போது என்ன ஆகும்னா, அந்த பசைத்தன்மையும் குறைய ஆரம்பித்து ரெண்டு எலும்புகளும் உராய ஆரம்பித்து ஜாயிண்ட் பெயின் வருது அப்படின்னு சொல்கிறது காரணம் இதுதான். collagen குறைஞ்சிருச்சுன்னா இந்த மாதிரி பெயின்லாம் வர ஆரம்பிக்கும். நார்மலாகவே வயது ஆக ஆக, சின்ன வயசில் collagen ப்ரொடக்ஷன் நல்லாவே இருக்கும். ஆனால் வயது ஆக ஆக என்ன ஆகும் அப்படின்னா, collagen ப்ரொடக்ஷன் வந்து அதோட உற்பத்தி வந்து குறைய ஆரம்பிச்சிரும். ஸோ அதனால தான் நமக்கு தோல் சுருக்கம், தசைகள் தளர்ந்து போகிறது, இந்த மூட்டு வலிகள் வர்றது. ஸோ நான் சொன்னேன்ல, இந்த பசைத்தன்மை குறையிறதுனால ரெண்டு எலும்பு உராய்ஞ்சி மூட்டு வலி வருதுன்னு. ஸோ இதனால தான் வந்து இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ்லாம் நமக்கு வருது. இது இப்போ சப்ளிமெண்ட்ஸாக கிடைக்கிது, அதாவது பவுடர் ஃபார்மில் கிடைக்கிது. மோஸ்ட்லி பவுடர் ஃபார்ம் தான் அதிகமாக கிடைக்கிது, கேப்சூலாகவும் கிடைக்கிது. ஆனால் இதை நீங்கள் சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு டாக்டரை கன்சல்ட் பண்ணிவிட்டு நீங்கள் சாப்பிட்றது ரொம்ப நல்லது. ஏன்னா சில பேருக்கு வந்து இது அலர்ஜி ஆகலாம். ஸோ அதனால் டாக்டரை கன்சல்ட் பண்ணுங்கள். உங்கள் உடம்புல என்ன மாதிரி ப்ராப்ளம் இருக்குது, வேறு ஏதாவது ப்ராப்ளம் இருக்கான்னு கேட்பாங்க. கேட்டுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு ஏற்ற மாதிரி சில சப்ளிமெண்ட்ஸை சஜஸ்ட் பண்ணுவாங்க. ஸோ டாக்டரை கன்சல்ட் பண்ணிவிட்டு எடுங்க. இதை தவிர்த்து உணவுகள் மூலியமாகவும் நம்ம எடுக்கலாம். சப்ளிமெண்ட்ஸ் வாங்க முடியாதவங்க, நான் உணவுகள் மூலிமா எடுத்துக்கணும்னு ஆசைப்படுறவங்க வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா, எலும்பு சூப், சிக்கன் எலும்போ இல்லை மட்டன் எலும்போ நீங்கள் சூப் போட்டு நீங்கள் குடிச்சிட்டு வரலாம். சிக்கன் எடுத்துக்கலாம் தாராளமாக. அதே மாதிரி மீன்கள், எந்த வகை மீனாக இருந்தாலும் சரி நீங்கள் சாப்பிட்லாம். முக்கியமாக சால்மன் ஃபிஷ்ஷில் அதிகமாக இருக்குது. ஸோ அதெல்லாம் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா collagen ப்ரொடக்ஷன் நல்லாயிருக்கும். அதே மாதிரி கொழுப்பு நிறைஞ்ச மீன்கள் நீங்கள் சாப்பிட்லாம். கீரைகள் எடுத்துக்கலாம், ஆரஞ்சு பழம், மாதுளை பழம் இதெல்லாம் நீங்கள் சாப்பிட்டு வரலாம். நட்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா பாதாம், வால்நட், நிலக்கடலை இதெல்லாம் நீங்கள் எடுத்துக்கும் போது உங்கள் உடம்புல collagen வந்து அதிகமாகும். ஸோ அதனால் அதை தொடர்ந்து நமக்கு வந்து தோல்லாம் ஸ்கின் நல்லாயிருக்கும், ஹேர் நல்லாயிருக்கும், நம்முடைய ஜாயிண்ட் பெயின்லாம் வராமல் இருக்கும். ஸோ தசைகள் தளர்ந்து போகாமல் இருக்கும். ஸோ அதனால் உணவுகள் மூலயமாவும் நீங்கள் வந்து collagen இதை அதிகப்படுத்திக்க முடியும். நிறைய பேருக்கு தெரியாத ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த collagen வந்து ஹார்ட்டோட ஹெல்த்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இதயம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு வந்து இந்த collagen ரொம்பவே உதவியாக இருக்குன்றத ரிசர்ச் பண்ணியே சொல்லியிருக்காங்க. என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தோன்னா, நம்ம சின்ன வயசாக இருக்கும்போது, கொஞ்சம் இளம் வயதால் இருக்கும்போது நம்மளுடைய இரத்த குழாய்கள் வந்து வளைஞ்சு கொடுக்குற தன்மையோடு இருக்கும். ஆனால் வயது ஆக ஆக என்ன ஆகும் அப்படின்னா அந்த இரத்த குழாய்கள் வந்து ஸ்டிஃப் ஆக ஆரம்பிக்கும். ஆனால் இந்த collagen என்ன பண்ணுது, நம்ம எடுத்துக்கிறோம், collagen உடம்புல அதிகமாக இருக்குது, உற்பத்தி ஆகுது அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா இந்த ஆர்ட்ரி, ஐ மீன் அந்த இரத்த குழாய்கள் இருக்குது பார்த்தீங்களா, ஸோ அதெல்லாம் வந்து ஸ்டிஃபாக இல்லாமல் வளைஞ்சு கொடுக்குற தன்மையோடயே இருக்கும் உங்களுக்கு எவ்வளோ வயசானாலும் சரி. ஸோ அதனால் வந்து இந்த collagen எடுத்துக்கிறதுனால இவ்வளோ நன்மைகள் கிடைக்குது. அது மட்டும் இல்லாமல் குட் கொலஸ்ட்ராலையும் அதிகப்படுத்துது. ஸோ இதெல்லாம் வந்து ரிசர்ச் பண்ணியே சொல்லியிருக்காங்க. ஸோ collagen நீங்கள் உணவுகள் மூலியமாகவும் எடுத்துக்கலாம். அப்படி முடியாதவங்க சப்ளிமெண்ட்ஸாகவும் எடுக்கலாம். ஆனால் சப்ளிமெண்ட்ஸாக எடுக்கும்போது டாக்டரை கன்சல்ட் பண்ணிவிட்டு எடுக்கிறது ரொம்ப நல்லது. ஸோ கொலாஜனை பற்றி நிறைய பேருக்கு இன்றைக்கி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருக்கும். ஸோ இது எவ்வளோ நன்மைகள் நம்ம உடம்புக்கு செய்யுதுங்கிறதும் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ சாப்பிட்ற உணவை ஆரோக்கியமானதாக சாப்பிடுவோம், ஹெல்த்தியாக இருப்போம், சந்தோஷமாக இருப்போம். ஓகே வர்ஸ், நான் போட்ட இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you so much.